அனைவருக்கும் வணக்கம் ராகு கேது பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத ராகு கேது பயிற்சி வருடத்துல மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகு பகவான் கும்ப ராசிக்கும் இந்த அமைப்பு வந்து ஒரு சில ராசிகளுக்கு ரொம்ப ஒரு சில ராசிகளுக்கு ஒரு மாடரேட் ஆன பலன்களை தரக்கூடிய அமைப்புலையும் ஒரு சில ராசிகளுக்கு ஒரு எச்சரிக்கை

ஸ்பீடாக பாவித்து பலன்களை கொடுக்கும் இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ராகு கேது பயிற்சி நம்மளுடைய ராசி மற்றும் நம்மளுடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம டிடில கிளியரா நம்ம பார்க்கலாம் பதிவை முழுமையா பார்க்க டைம் இல்லாதவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல டைம் லைன் கொடுத்துருக்கோம் ஒரு ஒரு செக்மெண்ட்டுக்கும் தனித்தனி டைம் லைன் கொடுத்துருப்போம் ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் மீடியே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும் இப்போது மகர ராசி திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு நட்சத்திரமா வரக்கூடியதான் திருவோண நட்சத்திரம் சனி பகவானுடைய சந்திர பகவானுடைய திருவோண நட்சத்திரத்துக்கு நிறைய சிறப்பு தன்மைகள்லாம் இருக்கு ரொம்ப விசேஷம் வாய்ந்த நட்சத்திரம் நட்சத்திர வரிசைகள் திரு அப்படிங்கிற பட்டத்தை பெற்ற இரண்டாவது நட்சத்திரமாக இந்த திருவோண நட்சத்திரம் வரும் நிறைய சிறப்பு தன்மை இந்த திருவோண நட்சத்திரத்துக்கு உண்டு பொதுவா இந்த சந்திரனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவர்கள்லாம் அதிகமான இறக்கத்தன்மையுடையவர்களா இருப்பாங்க அதையும் சனியோட ராசியில சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு சொல்லவே வேணாம் அதிகமான இறக்கத்தன்மை இருக்கும் யார் மனவும் பின்படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாரையும் அரவணைத்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க மற்றவர்களை காயப்படுத்தக்கூடாதுன்னு இவர்களை இவர்களே காயப்படுத்திப்பாங்க அது வந்து அந்த திருவோணத்தோடைய ஒரு தனித்துவமான தன்மை தன்னால் மற்றவர்களுக்கு எந்த ஒரு துன்பமும் நேரிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க பொதுவாக அந்த திருவோண நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாலே இந்த நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க எல்லாருமே நிறைய உதவி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க மற்றவர்களுக்கு அதிகமான உதவிகளை செய்யக்கூடியவர்கள் ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பார்த்தோன்னா சுயநலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது யாராச்சும் ஒருத்தவங்க கஷ்டம்னு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வாரி வழங்கிடுவாங்க இவங்கள்ட்ட இல்லைனாலும் கடன் வாங்கியாச்சும் உதவி செய்வாங்க அந்த மாதிரியான ஒரு சிறப்பு தன்மை சிறப்பு குணம் இவர்கள்ட்ட இருக்கும் சில சமயங்கள்ல இந்த குணமே இவர்களுக்கு சில இடர்பாடுகளையும் ஏற்படுத்துது அதையும் நம்ம மறுக்க முடியாது இப்ப அந்த திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராகு பகவான் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாம் இடத்துல போஷன் எடுத்திருக்காரு கேது பகவான் அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் இடத்துல போஷன் எடுத்திருக்காரு பொதுவா ராகு கேது எயிட்ல இருக்கிறது அவ்வளவா சிறப்பு கிடையாது இது வந்து தோஷ இது வரும் ஜனனகால ஜாதகத்துல ராகு கேது தோஷம்னு சொல்லுவோம் நம்ம கோச்சார ரீதியா எடுக்கும் போதும் இது அவ்வளவா சிறப்பு பலன்களை தரது இல்ல ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு பார்வையில ராகு வந்துருவாரு அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் குழப்பங்கள் இருந்தாலும் அந்த குழப்பம் நமக்கு சுபமாக கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிறத குரு பார்வை நமக்கு இன்டிமேஷன் பண்ணுது அதில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நமக்கு அது பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்காது த எண்ட் ரிசல்ட் வந்து நமக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கும் அப்படிங்கிறத அந்த குரு பார்வை நமக்கு இன்டிமேஷன் பண்ணுது அதில் குரு பார்வை வாங்கி ராகு பகவான் மேஜரா ட்ரபிள் கொடுக்கறது இல்ல அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் ஆன ஒரு விஷயம் அடுத்த சனி மூன்றாம் இடத்துல நம்முடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல நல்ல பலமான அமைப்பில் இருக்காரு சோ அதுவும் நமக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிளஸ் நான் சொல்லுவேன் ஏழரை சனியுடைய இருந்து இப்போதான் நம்ம அப்படியே கொஞ்சம் விலகி வரும் ஆனா ராகு கேது டூ ஒன் எயிட்ல ஆயிட்டாங்க அது அவ்வளவா சிறப்பு இல்ல அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிற சனியும் ஆறாம் இடத்துல இருக்கிற குருவும் நமக்கு பேவரபுளா இருக்காங்க அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் அதனால மேஜரான ட்ரபிள் மேஜரான பிரச்சனைகள் எதுவும் நமக்கு இருக்காது எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம் எல்லாத்தையும் அழகா நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிடுவோம் நீண்ட நாள் போராட்டங்கள்ல அந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா குறஞ்சிடும் அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் இப்ப இந்த ராகு கேது பயிற்சியை செக்மெண்ட் வைஸ் நம்ம ரொம்ப டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம் முதலாவதா தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த ராகு வேது பயிற்சி ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும் போது நம்ம உத்தியோகம் இடமா இடமா இருக்கட்டும் இருக்கட்டும் தொழில் இந்த ரெண்டு இந்த பேச்சு வார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள கொஞ்சம் இருக்கணும் அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளியிடுறதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு அதனால சக ஊழியர்களை கொஞ்சம் அனுசரிச்சு செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களில் ஏற்படலாம் கோபமான வார்த்தைகளை குறைச்சுட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமா உங்களுக்கு அதிகமான நல்ல கிடைக்கும் அதே போல குருவுடைய பார்வை ஜீவனஸ்தானத்துல பதியும் குருவுடைய ஐந்தாம் பார்வை நம்மளுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்துக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் பதியுது இது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜான விஷயம் இந்த நேரத்தில் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் நிறைய டாஸ்க் இருக்கும் நிறைய ப்ரெஷர் இருக்கும் ஆனால் அதை நம்ம ஜாலியாக அப்படியே அதை கடந்து வருவோம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் ஆனால் அது நமக்கு பெரிய சுமை மாதிரிலாம் தெரியாது அதை நம்ம அப்படியே எளிமையாக ஹேண்டில் பண்ணி அதை நமக்கு சாதகமாக மாற்றி அதை அடுத்த கட்டத்துக்கு நம்ம எடுத்துட்டு போவோம் அதில் தொழில் உத்தியோக ரீதியாக ப்ரெஷர் இருந்தாலும் அது நமக்கு பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்கல நிறைய பேருக்கு உத்தியோக மாற்றம் தொழில் மாற்றம் இது சார்ந்த வகையில ஒரு சுப செய்தியை நிச்சயமா எதிர்பார்க்கலாம் ரொம்ப நாளா நீங்க தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டு அதை இப்ப ஸ்டார்ட் பண்ணுவீங்க அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இப்ப கிடைக்கும் என்ன ஒரு பெரிய மைனஸ்னா நிறைய பேருக்கு வந்து கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு முடிஞ்ச அளவுக்கு அந்த கடன் சுழல்ல போய் அதிக பேர் மாட்டிக்காதீங்க அதை மட்டும் நான் கொஞ்சம் இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்லிக்கிறேன் ஏன்னா ஆறாம் இடத்துக்கு குரு போகும்போது ஏதோ ஒரு விதத்துல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துது அதையும் ரெண்டாம் இடத்துலயும் எட்டாம் இடத்துலயும் ராகு கேது என்றாகும் போதும் பார்த்தோம் நம்முடைய பர்சனல் லைஃபுக்காக நிறைய பேர் வந்து லோன் போடுறது நிறைய கடன் வாங்குறது இது சார்ந்த சூழ்நிலைகளை ஏற்படுத்துது இந்த நேரத்தில் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிற குரு பகவான் ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழில் ரீதியா ஏதாச்சும் கடன் பிரச்சனைகள் ஏற்படலாம் கடன் சார்ந்த வகையில சிந்தனைகள் டிராவல் பண்ணலாம் அதுல நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கணும் கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னாக்கா தாராளமா பண்ணலாம் ஆனா அந்த கடன் நீங்க வாங்கக்கூடிய கடன் உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு கொடுக்காத கடனா இருக்கணும் அதாவது ஆழம் தெரிந்து கால விடணும் நம்ம மாட்டுக்கும் கண்ணா பின்னா கடனை வாங்கி வச்சுட்டு பிறகு அதை நம்மளுடைய கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு அது விஸ்வரூபம் எடுக்காம நம்மளுடைய புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி நம்மளுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு மீறாம நம்முடைய கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்து கடன் வாங்குறோம்னாக்கா அதை டக்குன்னு நம்மளால ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கணும் அதே போல இந்த உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்க இந்த சக ஊழியர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உங்க கூட ஒர்க் பண்ணுறவங்களோட கொஞ்சம் அனுசரித்து செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் தான் அதை மட்டும் நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது அதே மாதிரி உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த மாற்றம் இப்போ சிறப்பான முறையில் ஏற்படும் உத்தியோக மாற்றம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இப்போ இருக்கிற போஷன்ல இருந்து கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொஞ்சம் மூவ் ஆன் ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும் அதே மாதிரி நிறைய பேருக்கு இடமாற்றம் ஏற்படும் உத்தியோகம் சார்ந்த வகையில இடமாற்றம் ஏற்படும் குறிப்பா அந்த அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஆல்ரெடி இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு சேஞ்ச் ஆகிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும் அது ஆல்மோஸ்ட் நமக்கு பெருசா நெகட்டிவா இருக்காது எல்லாமே நமக்கு பாசிட்டிவா தான் இருக்கும் அதனால அந்த இடமாற்றம் கூட நமக்கு ஃபேவர் தான் அதே மாதிரி உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு இந்த நேரத்துல நிச்சயமா உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிடும் ராகு கேது பேர்ச்சி உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை எல்லாம் உறுதிப்படுத்துது அதனால உத்தியோகம் சார்ந்த வகையில ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு நல்ல உத்தியோக வாய்ப்புகள் கிடைச்சிடும் உத்தியோகம் முயற்சியில இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பாசிட்டிவான சைடா அமைது ஓவரால அந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனா அது நமக்கு பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்காது அதை அப்படியே அழகா நம்ம மெயின்டைன் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம் சோ அந்த லெவல்ல தான் இருக்கு அடுத்த பொருளாதாரம் சார்ந்த விஷயம் இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னு ரெண்டாம் இடத்துல ராகு குருவுடைய பார்வை ரெண்டாம் இடத்துல இந்த அமைப்பு நம்ம பொதுவாக அனலைஸ் பண்ணும்போது பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடி நிறைய பேருக்கு ஏற்படலாம் ஆல்ரெடியே நிறைய பேர் பொருளாதார நெருக்கடியில தான் இருப்பீங்க ஏன்னா ஏழரை சனி பொருளாதார ரீதியா ஒரு மாதிரி ஏற்றதாவுக்குள்ள கொடுத்துட்டு போயிடுச்சு ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ரிலேட்டடாக நிறைய தேவைகள் ஏற்படும் குடும்பத்துல நிறைய செலவு வரிசையா ஒன்று மாத்தி ஒன்று வந்துகிட்டே இருக்கும் குடும்பம் சார்ந்த வகையில் நிறைய சுபமாற்றங்களை செய்ய விஷயத்துக்கான முயற்சிகளை செய்வோம் ஆனால் அதுல ஒரு விதமான குழப்பத்தன்மைகள் நிச்சயமாக நிலவும் ஆளாளுக்கு ஒரு ஒரு டிசிஷன் சொல்லுவாங்க ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத ஒரு தன்மை இதுல ஏற்படுது ஆனால் சுப மாற்றத்துக்கான பேச்சுவார்த்தை சுப சூழ்நிலைகள் எல்லாமே அமைது அது சம்பந்தமான சிந்தனைகள்லாம் ஏற்படுது ஆனால் அதை நம்ம செயல்படுத்துறதுல கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுது ஆனால் குரு பார்வை இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குழப்பத்தோட சுப ஏற்படும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து குறிப்பாக பொருளாதாரம் சார்ந்த வகையில நிறைய ஏற்ற நிகழ்வுகள் இருக்கும் ஆனா நம்ம எளிமையா ஹேண்டில் பண்ணிடலாம் ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி பகவான் நமக்கு நல்ல நிலையில இருக்காரு அதுல முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் நீ என்ன முயற்சி பண்ணாலும் சரி அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் அதுல பொருளாதாரம் சார்ந்த வகையில இருக்கிற நெருக்கடியை நம்ம புல்பில் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவோம் அதுல வெற்றியும் அடைவோம் சோ அது நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு அதே சமயத்துல பொருளாதாரம் சார்ந்த வகையில் தொடர்ச்சியா விரைச்சலவுகள் செலவுகள் ஏற்பட்டுட்டே இருக்கும் அஷ்டமத்துல இருக்கிற கேது தேவையில்லாத தண்ட விரைய அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால பொருளாதாரம் சார்ந்த வகையில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா செயல்படுறது நல்லது யாரை நம்பியும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை ஓபனா ஓபனா சொல்லாதீங்க. ஒய்டே கொஞ்சம் பணம் இருக்குனாக்கா அதை வெளிப்படையா அடி சொல்லாதீங்க. அதுنا உங்களுக்கே அது উল্টாவா मारறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. அதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சீக்ரெட்டா கொஞ்சம் சேஃபா நீங்க ஹேண்டில் பண்றது நல்லது. அதே மாதிரி இந்த குடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயကြီး ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பாக ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அந்த குடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயல்ல இயடுடாம இருக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட அந்த குடுத்தல் வாங்கலை ஏற்படுத்தி அந்த உறவுநிலையில ஒரு சில முரண்களை ஏற்படுத்தலாம். சோ அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது பண்றதுக்கு ட்ரை பண்ணணும் மற்றபடி பொருளாதாரம் சார்ந்த வகையில ட்ரபிள் இருக்கும் ஆனா அதை நம்ம ஹேண்டில் பண்ணிடலாம் ஓரளவுக்கு அதை நம்ம அப்படியே மேஷ் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கான சுச்சுவேஷன் சிறப்பான முறையில் ஏற்படும் குறிப்பா வந்து பாத்தோம்னா உங்களுடைய ஜனன கால ஜாதகத்துல ராகு கேது இந்த ரெண்டு கிரகத்துடைய தசை அப்படி புத்தி ஏதாச்சும் நடந்துச்சுன்னா கொஞ்சம் சூழ்நிலை கொஞ்சம் தலைகீழாக இருக்கும் கொஞ்சம் ட்ரபிள் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும் மற்றபடி மற்ற திசைகள் ஏதாச்சும் நடக்குதுன்னா அதுல மேஜரான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து அடுத்தது குடும்ப வாழ்க்கை இந்த ராகு கேது பயிற்சியில எப்படி இருக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு குடும்பத்துல ஒரு விதமான குழப்பத்தன்மையை ஏற்படுத்தும் குடும்பத்துல ஒரு மாதிரி சலசலப்பு ஆளாளுக்கு உணவுன்னு சொல்ற ஒரு அமைப்பு யாரும் உங்களுடைய கருத்துக்கு ஒத்து வராத சூழ்நிலை இப்படி ஆளாளுக்கு ஒரு ஒரு பேத்துல போற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுது ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு குடும்பம் சார்ந்த வகையில கவலைகளையும் அதிகமா ஏற்படுத்தும் ஆனா குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால ஒரு ஏக்கத்தன்மையை கொடுத்துரும் ஏதாச்சும் ஒரு விஷயம் நல்ல விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தன்மையை கொடுக்கும் ஒரு சுப விசேஷம் சுப மாற்றம் நல்ல விசேஷத்துக்காக முயற்சி பண்ணுவீங்க அதுக்காக போராடுவீங்க அது எண்ட் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா கொடுக்குதா அப்படின்னு பாக்கும்போது சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த எண்ட் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும் அப்படிங்கிறது கருத்து ஆனா ஒரு விஷயத்தை செயல்படுத்துறதுக்கு ரொம்ப எல்லாரையும் புஷ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் அதே போல குடும்பத்துல வாக்குவாதம் சார்ந்த விஷயங்கள கவனமா இருக்கணும் யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளியிட்டு கூடாது இந்த நேரத்தில் பேச்சுல நிதானமே இருக்காது அதிகமான கோப உணர்வு வெளிப்படும் டக்குனு எல்லாரும் மேலையும் கோவப்பட்டுருவோம் எல்லாரையும் எடுத்தறிந்து பேசுவோம் இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது யாரையும் காயப்படுத்தாம எல்லாரையும் அரவணைச்சு செயல்படுறது ஒரு நல்ல உத்தமமான பலன்களை கொடுக்கும் அதே மாதிரி இந்த நேரத்தில் யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது ஒரு விஷயம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்க கூடாது இந்த வாக்கு கொடுத்த வாக்கை நம்ம காப்பாத்துறது கொஞ்சம் சிரமப்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் எல்லாம் மிக அதிகம் அதில் யாருக்கும் எந்த ஒரு வாக்கும் கொடுக்காதீங்க குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வகையில யாருக்கும் இந்த வாக்கும் கொடுக்காதீங்க இப்ப நீங்க கடனே வாங்கினாலும் இந்த டைமிங்ல நான் திருப்பி கொடுத்துறேன் அப்படிங்கிற ஒரு வாக்கு கொடுக்காதீங்க அதுல கொஞ்சம் தாழ்வான சூழ்நிலை ஏற்படும் அது ஆல்ரெடி நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு வரலாம் இப்ப நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் ஆல்ரெடி நிறைய பேருக்கு அப்படி மேலோட்டமா அந்த சிம்டம் எல்லாம் காட்ட ஆரம்பிச்சிருக்கும் எனவே குடும்பம் சார்ந்த கொஞ்சம் பராமரிப்பு தேவை கொஞ்சம் சகிப்பு தன்மை அரவணைச்சி விட்டு கொடுத்து அப்படிங்கிற அந்த ஒரு பவர்ஃபுல்லான வெப்பனை நம்ம இந்த நேரத்துல அதிகமா யூஸ் பண்ணனும் பேச்செல்லாம் கொஞ்சம் குறைச்சுக்கிறது நல்லது இந்த நேரத்துல நீங்க இறங்கி போய் பேசினீங்கன்னா அவங்க ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு உங்க ஆப்போசிட்ல உள்ளவங்க உங்ககிட்ட நிறைய எதிர்பார்ப்பாங்க எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சூழ்நிலை சூழ்நிலைகள் ஏற்படுத்துது இந்த கிரக நிலைகள் ஏற்படுத்துது அதனால பேச்செல்லாம் நம்ம கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கிறது நல்லது வார்த்தைகள்ல கொஞ்சம் நம்ம கவனமா செயல்படுறது நல்லது அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பராமரிச்சுட்டோம்னா ஃபேமிலி லைஃப் ரிலேட்டடா மேஜரா எந்த ட்ரபிளும் இல்லாம அழகா கடந்து வந்துடலாம் அடுத்ததாக காதல் உறவு திருமண முயற்சி திருமண வாழ்க்கை இதெல்லாம் இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதலாவதா காதல் உறவு நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணும்போது சனியுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல இப்ப நிறைய பேருக்கு பார்த்தோன்னா லவ் ரிலேஷன்ஷிப்ல ஒரு மாதிரியான குழப்பம் ஒரு விதமான வருத்தம் கவலை இதெல்லாம் அப்படியே மேலோட்டமா எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கும் ஏன்னா சனியுடைய பார்வை மூன்றாம் இடத்துல பதுகிறது அவ்வளவா சிறப்பு இல்லை சனி நம்முடைய ராசிநாதனாக இருந்தாலும் அந்த கிரகம் வந்து பாத்தோம்னா ஒரு மாதிரி எல்லா விஷயத்திலும் செக் பண்றதுக்கான ஒரு கிரகம் நவ கிரகங்கள்லேயே சனி பகவானுக்கு மட்டும் ஈஸ்வரப்பட்டம் சனி பகவான் தான் நீதி காரகன் அவர் அவருடைய வேலையை கரெக்டா பாத்துருவாரு அதனால ஐந்தாம் இடத்துல சனி பார்வை பதிகிறதுனால இந்த காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு ஸ்டேபிள் இல்லாம ஒரு விதமான கவலை வருத்தம் இதெல்லாம் நம்மள அப்படியே சூழ்ந்து கொள்ளும் அதே மாதிரி குடும்பத்துல இந்த விஷயத்த சொல்லலாமா வேணாமா அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை குழப்பமும் வரும் புத்தி தெளிவு இருக்காது அது வந்து நம்ம இந்த காலகட்டத்துல பாக்குற ஒரு பெரிய மைனஸ் ஏன்னா அந்த ஐந்தாம் இடத்த புத்திஸ்தானம் சொல்லுவோம் ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாம வந்து இப்போ நிறைய பேருக்கு இருக்கும் குறிப்பா அது காதல் உறவு சார்ந்த விஷயங்கள ஈடுபடுறவங்களுக்கு இது மேஜரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி இந்த நேரத்தில் இந்த காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் வீட்டுல சொல்லாம இருக்கிறது நல்லது ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகு குடும்பத்துல ஒரு விதமான குழப்பத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த லவ் இந்த நேரத்துல மேஜரா நிறைய பேருக்கு பார்த்தோன்னா வீட்டுக்கு தெரிஞ்சிடும் அதனால ஒரு விதமான வருத்தம் கவலைகள்லாம் ஏற்படலாம் ஆனா குரு பார்வையில இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகு ஆரம்பத்தில் ரெட் சிக்னல் கொடுத்தாலும் அப்படியே போக போக மெல்ல மெல்ல அப்படியே இந்த கல் வெள்ளையும் கரைய வச்சு ஒரு மாதிரி நமக்கு ஒரு கிரீன் சிக்னல கொடுத்துருவாரு அதுல ஆரம்பத்துல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும் போக போக எல்லாமே சரியாயிடும் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல காதல் உறவு வீட்டுல சொல்றதுக்கு ஃபேவரான காலகட்டம் இல்லை சோ அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது மற்றபடி காதல் உறவு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே என்டையரா நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா செயல்படுறது நல்லது ஓவரா கவலைப்படாம மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சு டிராவல் பண்ணுங்க எல்லாமே நமக்கு சுபமாவே முடியும் அடுத்த அந்த திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடம் எட்டாம் இடம் ஒன்றாம் இடம் ஏழாம் இடம் இந்த இடங்கள்ல பாவகிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்போது அது இந்த திருமண முயற்சி திருமண வாழ்க்கை சார்ந்த வகையில பெருசா ஒரு நிம்மதியோ பெருசா ஒரு ஃபேவரான ஒரு சூழ்நிலையை கொடுக்கறது இல்ல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு ஒரு சில தடை தாமதம் தடுமாற்றங்கள் ஏற்படலாம் ஏன்னா ரெண்டாம் இடத்திலையும் எட்டாம் இடத்திலையும் ராகு கேது இருக்கிறதுனால உங்களுக்கு பிடிச்சா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு பிடிக்காது வரக்கூடிய வரன்கள் மேக்சிமம் பார்த்தோம்னா பொருத்தமில்லாத வரன்களா வரும் திருமண முயற்சி சார்ந்த அந்த ப்ராசஸே ஒரு மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் ஸோ இது என்டையராக அப்படி தான் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது குரு பார்வை ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு விதமான குழப்பத்தோட ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் அது நம்முடைய அவசரத்துக்கு நடக்காது ஆனால் அது நடக்கும் ஒரு சுப செய்தி சுப விசேஷம் குடும்பத்தில் நிச்சயமாக உண்டு அது அப்படியே குழம்பி குழம்பி ஒரு மாதிரி ஏற்ற தாழ்வா ஆகிற மாதிரி ஆகி அது நமக்கு என் ரிசல்ட்டை ஃபேவராக கொண்டு வந்து சேர்க்கும் அதில் ஸ்டார்டிங்கில் இருக்கிற குழப்பங்களை நினச்சி தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க திருமண முயற்சிகளை நம்பிக்கையோட செயல்படுத்துங்க திருமண முயற்சியில் நிச்சயமா நல்ல செய்திகள் ஆரம்பத்தில் நிறைய குழப்பம் இருக்கும் ஆனால் அந்த குழப்பம் சரியாயிடும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து அடுத்து திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம் இந்த காலகட்டங்களில் எப்படி இருக்கும் இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையால நிறைய விரைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா செயல்படுறது நல்லது வாழ்க்கை துணையோட அதிகமான ஆர்குமெண்ட் வாய்ப்பு இருக்கு ஒரு சிலர் வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்து இருக்கிறது வாழ்க்கை துணையோட அதிகமாக ஏதாச்சும் ஆர்குமெண்ட் பண்ணி பேசிக்காம இருக்கிறது இந்த எல்லாம் இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது வாய்ப்பு இருக்கு எனவே இந்த நேரத்துல இந்த பேச்சு வார்த்தைகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் இருக்கணும் குறிப்பாக வாழ்க்கை துணை சார்ந்த சூழ்நிலைகள் எல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமா செயல் செயல்படுறது நல்லது அவசரப்பட்டு வார்த்தையில வெளியிடறதுக்கு வாய்ப்பு இருக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா செயல்படணும் மற்றபடி வாழ்க்கை உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் இந்த நேரத்துல வாழ்க்கை துணையால அதிகமான மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்றது நல்லது பொதுவா உங்களால உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையால உங்களுக்கோ ஏதாச்சும் மனவேதனைகள் ஏற்படலாம் சிம்பிளா சொல்லணும்னாக்கா அந்த திருமண வாழ்க்கையில ஒரு மாதிரி நிம்மதி இல்லாத சூழ்நிலை ஒரு மாதிரி குழப்பமான ஒரு சூழ்நிலை அது அப்படியே மேலோட்டமா நிலவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அந்த தன்மை ஆல்ரெடி நிறைய பேருக்கு ஆக்டிவேட் ஆயிருக்கும் ஸோ அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல எஸ்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க ஸோ இந்த சூழ்நிலையை நம்ம சரி பண்றதுக்கு என்ன ரெமெடி அப்படின்னா ஒன்னே வாழ்க்கை துணையை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு ஆப்ஷன் கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க குறிப்பா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஃபேமிலியை விட்டு வாழ்க்கை துணையை விட்டு பிரிந்து இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுடைய பேச்சு வார்த்தைகளை நம்ம நியூட்ரலைஸ் பண்ணாலே போதும் எதையும் பெருசா நம்ம மைண்டுக்கு ஏத்திக்காம மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சுக்கிட்டு சகிப்பு தன்மையோட செயல்பட்டோம்னாக்கா எல்லாம் நமக்கு சுபமாகவும் நல்ல மாற்றமாகவும் அமையும் அடுத்தது குழந்தை பாகியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இந்த காலகட்டங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பிள்ளைகள் சார்ந்த விஷயம் குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்கள்ல ராகுக்கு மேஜரா ட்ரபிள் கொடுக்கல ஆனா சனியுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கு நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாகியம் சார்ந்த வகையில நிறைய ஏக்கத்தன்மையை கொடுத்துரும் நிறைய யோசனைகளை கொடுத்துரும் ஒரு சிலர் பார்த்தோன்னா குழந்தை பாகியம் சார்ந்த வகையில ஒரு சில மருத்துவ செலவுகளை மேற்கொண்டு அதுல ஒரு சில முயற்சிகளை எடுத்து அதுல ஒரு நல்ல செய்தியை அறுவடை செய்வாங்க ஆனா ஆரம்பத்துல கவலையை கொடுத்துரும் அது அப்படியே இந்த கவலையோட ஒரு சுப செய்தி மாற்றத்தை நோக்கி பயணி எனவே என்று ரிசல்ட்டில் நமக்கு ஃபேவரான ஒரு செய்தி கிடச்சிடும் நீ எதிர்பார்த்த அந்த சுப செய்தி நிச்சயமாக கிடைச்சிடும் நான் ஆரம்பத்தில் கவலையும் வருத்தமும் சூழ்ந்து கொள்ளும் ஆனால் அதை நினைச்சு நீங்க ஓராக ஒரி பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா சனியுடைய பார்வை பொதுவாக பார்த்தோன்னா எந்த இடங்களில் பதிதோ அந்த இடம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் வீக் பண்ணும் கொஞ்சம் அதை அப்படியே ஸ்லோ பண்ணி கொடுக்கும் அதை அப்படியே கொஞ்சம் பக்குவப்படுத்தி கொடுக்கும் அதுதான் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் தாமதமாகுது தடைப்படுதுன்னு தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க தாமதப்பட்டாலும் தடைப்பட்டாலும் எண்டு ரிசல்ட்டை நமக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கும் அதே மாதிரி ஆறாம் இடத்துல இருக்கிற குரு திடீர் விபரீத ராஜயோக அமைப்பை ஏற்படுத்துறாரு இது குழந்தை பாகியம் சார்ந்த வகையில அவங்க நிச்சயமா பேவர் பண்ணும் குரு வந்து நம்மளுடைய ராசி நம்மளுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறத காட்டிலும் ஆறாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு மறைந்த குரு நிறைந்து தருவார் அது பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திலையும் சரி குழந்தை பாகியம் சார்ந்த விஷயத்திலையும் சரி அது ஆல்மோஸ்ட் அப்படியே ஒர்க் ஆகும் அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு பலம் இல்லைன்னு நினைக்க வேண்டாம் நமக்கு இப்போதான் குரு முழுமையான பலம் அடைந்து இருக்கார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல வரும் ஏன்னா குரு வந்து நமக்கு முழுமையான நெகட்டிவான பிளானட் அவர் ஆறாம் இடத்துக்கு போகும்போது ஒரு சில விஷயங்களுக்கு நல்ல செய்திகளையும் நல்ல மாற்றங்களையும் கொடுப்பாரு அதுல ஒண்ணு குழந்தை பாகியம் சார்ந்த விஷயம் அதுல ஆரம்பத்துல கவலையான சூழ்நிலை தென்பட்டாலும் அதை எண்டு ரிசல்ட் நமக்கு ஃபேவரா கொண்டு வந்து சேர்க்கும் அதனால குழந்தை பாகியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் உண்டு அடுத்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய கவலைகள் இருக்கும் ஒண்ணு பிள்ளைகள் நம்முடைய சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க அதெல்லாம் பிள்ளைகளால தேவையில்லாத மன உளைச்சல் அப்படின்னா பிள்ளைகளால நிறைய விரைய செலவு இப்படி ஏதோ ஒரு விதத்துல ஒரு மாதிரி முரணான தன்மைகள் ஏற்படலாம் பிள்ளைகள் சார்ந்த வகையில கவலை பிள்ளைகளுக்கு நிறைய ஏஜ் ஆயிருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல பிள்ளைகளுக்கு ஒரு சுப விஷயம் நடக்கல அப்படிங்கிற ஒரு விதமான ஒரு கவலை இயக்கம் சோ இந்த அமைப்பை இது கொடுக்கும் சோ இந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை கவனமா செயல்படுறது நல்லது ஓவரா ஆர்குமெண்ட் எதுவும் இல்லாம அவர்களை கொஞ்சம் அனுசரிச்சு செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும் ஏன்னா சனி பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கும் போது பிள்ளைகள் நீங்க சொல்ற விஷயங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்க அது ஏதோ ஒரு விதத்துல அப்படியே கொஞ்சம் ஏற்ற தாழ்வா போற மாதிரி இருக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சகிப்பு தன்மையோட செயல்படுறது நல்லது அடுத்தாக மாணவ மாணவிகளுக்கு இந்த ராகு எது பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் முயற்சி ஸ்தானம் ரொம்ப சிறப்பாக புத்திஸ்தானத்துல ஒரு சில கலக்கங்கள் இருக்கு இப்போ வந்து மாணவ மாணவிகளுக்கு ஒரு சில குழப்பத்தன்மைகள் இருக்கும் புத்தி சனி பார்வை இது பண்ணுவோமா பண்ணுவோமா அது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை ஓட்டம் சிந்தனை போராட்டம் அவங்களுடைய மூளைக்குள்ள ஓடிட்டு இருக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகமாக ஒரு விஷயத்துல குழப்பமா இருக்குன்னா அதுல யார் எக்ஸ்பெர்டோ அவங்ககிட்ட கொஞ்சம் அட்வைஸ் வாங்கி செயல்படுறது நல்லது மற்றபடி மறைந்த குரு நிறைந்து தருவார் இது கல்விக்கு பொருந்தும் கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு சிறப்பாக உண்டு அதுலயும் நிறைய பேர் பார்த்தோம்னா சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளி மாநிலங்களில் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அது வந்து நமக்கு இந்த நேரத்தில் இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் அதே மாதிரி மாணவ மாணவிகள் ஒரு நல்ல காலேஜில் போய் பிளேஸ்மெண்ட் ஆவாங்க அதுவும் ரொம்ப சிறப்பா இருக்கு கல்வி சார்ந்த வகையில் அதிகமான சுபவிரை செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் கல்விக்காக அதிகமா ஏதாச்சும் நம்ம செலவு செய்வோம் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த நேரத்தில் நிறைய உண்டு ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணணும் வெறி மாணவ மாணவிகளுக்கு அதிகரிக்கும் ஆனா அது எந்த விஷயம் அப்படிங்கறத அந்த கன்க்ளூஷனுக்கு வரதுல ஒரு சில தடுமாற்றங்கள் ஒரு சில குழப்பங்கள் இருக்கும் அதை மட்டும் மாணவ மாணவியல் கேட்ச் அவுட் பண்ணிட்டாங்கன்னா போதும் நேரத்தில் அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுத்துரும் உங்களுக்கு எது தேவைங்கிறத மட்டும் நீங்க கேட்ச் அவுட் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணி நீங்க கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றியை அந்த நேரத்தில் நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கலாம் கல்வி சார்ந்த வகையில் மேஜரா எந்த ட்ரபிளும் நான் சொல்லல மேஜரா எந்த பிரச்சனையும் இல்ல ஆனா அந்த பாயிண்ட் ஒரு பாயிண்ட் அந்த ஒரு விஷயத்துக்காக மைண்ட்ல நிறைய போராட்டம் நடக்கும் அதை மட்டும் நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க கிளியர்னு அர்த்தம் அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கிறது நல்லது மற்றபடி எந்த விஷயத்திலும் பெருசா ட்ரபிள் இல்லை உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இந்த ராகு கேது பயிற்சியில எப்படி இருக்கும் இந்த ராகு கேது பயிற்சியில கேது வந்து அஷ்டமத்துல தனித்த கேதுவா இருக்காரு குரு பார்வையும் சனி பார்வையும் எதுவும் இல்லை அமைப்புல கேது அஷ்டமத்தில் இருக்கிறது ஃபேவர் இல்ல அதனால உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன்னா அஷ்டமத்தில் இருக்கிற கேது ஹெல்த் ரீதியாக ஒரு விதமான ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்துது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படுறது நல்லது இந்த நேரத்தில் மருத்துவ செலவு அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் குறிப்பாக அந்த கழிவு நீக்க உறுப்புகள் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம் கவனமா செயல்படுறது நல்லது இருக்கிற பிரச்சனை ஏற்படலாம் தந்தை சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் இருந்துச்சு உடல் ஏதாச்சும் ஏற்றத்தாழ்வுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு நிவர்த்தி ஆயிடும் நட்சத்திரம் எல்லாத்துக்கும் பார்த்தோம்னா கடந்த வருஷமாவே ஹெல்த் ரீதியா ஒரு மாதிரியான ஹெல்த் ரீதியா நிறைய செலவு மன ரீதியா ஒரு நிம்மதி இல்ல அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில தான் எடுத்துட்டு போனிச்சு இப்ப கேது அஷ்டமத்துல இருக்கிறதும் அதோட கண்டினியூட்டி இது காமிக்குது ஆனா கடந்த காலகட்டத்த அளவுக்கு இது எஃபெக்டிவா இருக்குமா அப்படின்னு பாக்கும்போது அது அந்த அளவுக்கு எஃபெக்டா இருக்காது பிரச்சனைகள் இருக்கும் அந்த பிரச்சனை நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாவே தெரியாது ஆல்ரெடி இருக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே கடந்து வந்துருவோம் அதன் வகையில இதை நான் ஃபேவர்னு சொல்லுவேன் ஆனா ஹெல்த் வைஸா நீங்க கொஞ்சம் கான்சியஸா இருக்கிறது முயற்சி பண்ணுங்க எல்லையும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இல்லாம உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுதுன்னா அதுக்கான நிவர்த்தி என்ன அப்படிங்கறத கொஞ்சம் தேர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க அது நமக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டான பலன்களை கொடுக்கும் பொதுவாக கேது வந்து அஷ்டமத்துக்கு வரும்போது ஹெல்த் ரீதியாக ஏதாச்சும் பயத்தை ஏற்படுத்தி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அதுக்கு நான் நிவர்த்திய சிறப்பான முறையில் கொடுக்குது எனவே ஆரம்பத்தில் பிரச்சனை அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் ஆனால் அதுக்கான எண்ட் ரிசல்ட் அதுக்கான எண்டு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது அது முழுமையான நிவர்த்தியை கொடுத்துருது ஸோ அதுதான் வந்து நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ்ஸான விஷயம் கேது வந்து ஞானக்காரகன் மன ரீதியாக நிறைய செக் பாயிண்ட்லாம் வைக்கும் என்னென்னமோ யோசிப்போம் மைண்ட் ரிலாக்ஸாகவே இருக்காது ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கும் தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும் டயத்துக்கு சாப்பிட முடியாது டயத்துக்கு தூங்க முடியாது நிறைய அலைச்சல் இருக்கும் இதெல்லாம் அஷ்டமத்தில் இருக்கிற கேது டிஃபால்ட்டா ஏற்படுத்தும் அதே மாதிரி சுற்றுப்புற தூமையை நம்ம கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிறது நல்லது ஏன்னா அந்த விச ஜந்துக்களுடைய ஆபத்து விச ஜந்துக்களால ஒரு சில தொந்தரவு இதெல்லாம் ஏற்படலாம் அல்ல சுற்றுப்புறத்தை எப்போதும் தூய்மையா வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அதே மாதிரி அஷ்டமத்தில் இருக்கிற கேது தவறுதலான முடிவுகளை எடுக்க வைக்கும் இப்போ மைண்டு வந்து பார்த்தோம்னா நமக்கு தப்பு தப்பா யோசிக்கும் லோ கான்பிடன்ஸ்ல இருப்போம் ஒரு விஷயம் வந்து நமக்கு கிடைக்குமா கிடைக்குமா ஒரு கன்ஃபியூஷன் லோ கான்பிடன்ஸ் மைண்ட் தப்பு தப்பா யோசிக்கிறது இதெல்லாம் அந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகமா இருக்கும் இது அஷ்டமத்தில் இருக்கிற கேது டிஃபால்ட்டா ஏற்படுத்தும் எனவே மனம் போன போக்குல போகாம மனசு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க தெய்வ வழிபாட்டோட நம்ம கடந்து வரும்போது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கலாம் இருக்கிற பாரத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கலாம் அதனால இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க உடைய குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க அது ரொம்ப சிறப்பான ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு இந்த நேரத்தில் நிச்சயமா கொடுக்கும் மற்றபடி இந்த நேரத்தில் விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்பு ராகு கேது புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு அதுவும் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிக்ஸை நீங்கள் அதிகமாக பண்ணணும் நல்லா மெடிடேட் பண்ணுங்க மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுங்க மைண்டை உங்களுடைய கண்ட்ரோலில் அத்தாரிட்டி எடுங்க ஸோ அதை நம்ம கொஞ்சம் பராமரிச்சாலே எல்லாமே நமக்கு சுபமாகவும் நல்ல ஒரு மாற்றமாகவும் அமையும் சி இந்த கிரக அமைப்பு எல்லாமே வந்து பார்த்தோன்னா சின்ன விஷயத்தை பெருசாக காமிக்கும் ஆனால் அதுக்குள்ளே நம்ம மூழ்கும்போது அது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிற ஒரு புரிதலை ஒரு தெளிவை நமக்கு கொடுக்கும் எனவே ஆரம்பத்தை பார்த்து யாரும் பயப்படாதீங்க ஃபைனலாக நம்ம பார்க்கும்போது இது ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிற ஒரு மாதிரியான மனநிலையை நிச்சயமா கொடுக்கும் ஸோ வெயிட் பண்ணி அதை நீங்க ஃபீல் பண்றதுக்கு ஆகுங்க மற்றபடி பயப்படுற அளவுக்கு எல்லாம் எதுவுமே இல்லை கொஞ்சம் மன ரீதியான போராட்டத்தை கொடுக்கும் ஆனால் அது தானாவே சரியாயிடும் பொறுமையா நீங்க அப்படியே கையை கட்டிட்டு வாட்ச் பண்ணுங்க என்னதான் நடக்குது அப்படிங்கறத ஜஸ்ட் நீங்க அப்படியே ரியலைஸ் பண்ணுங்க அப்படியே கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க நீ எண்டு ரிசல்ட்டை பார்க்கும்போது இதுக்கு தான் நம்ம இவ்வளோ அலட்டிட்டு இருந்தோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையே ஃபைனலாக உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடும் இல்லை எதை நினைச்சு கவலைப்படாம மைண்ட் ரிலாக்ஸா வச்சு டிராவல் பண்ணுங்க எல்லாமே நமக்கு சுபமாகவும் நல்ல ஒரு மாற்றமாகவும் அமையும் வாழ்த்துக்கள் இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்து இந்த பொது பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கிறத மறக்காம கமாண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மேலும் இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமாண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க அடுத்த கட்ட ரிசர்ச்சுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் மேலும் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்க பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் இது உங்களுடைய ஜனகால ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளின் பெயரால நிச்சயமாக இது மாற்றம் அடையும் எனவே உங்களுடைய நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினை ஒரு வாட்டி தெளிவாக பார்த்துட்டு அதோட அந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது அது உங்களுக்கு சிறப்பாக பொருந்தி வரும். ஏன்னா ஒரு சிலருக்கு நல்ல தசா புத்தி நடக்கும். அவர்களுக்கு இந்த கோச்சாரத்துல பெரிய இம்பாக்ட் அப்படிங்கிறது ஏற்படாது. ஒரு சிலருக்கு அவ்வளோவா சிறப்பான தசா புத்தி நடக்காது. கொஞ்சம் மைனஸான தசா புத்தியே நடக்கும். அவங்களுக்கு இந்த தசா புத்தியோட இம்பாக்ட் टोटலா அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். நிறைவே உங்களுடைய జనన கால ஜாதகத்துல ஒரு யோக தசை, லக்னாதிபதி தசை, சுப தசை நடக்குதுனாக்கா, சுப உரிய தசை நடக்குதுனாக்கா இந்த கோச்சாரத்துல எவ்வளவு நெகட்டிவான விஷயங்கள் வந்தாலும் உங்களுக்கு நடக்குறதெல்லாம் பாசிட்டிவா தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஜனனகால கால ஜாதகத்துல யோக தசை நடக்குது பாவஸ்தானங்களுடைய தசை நடக்குது அப்படிங்கற பட்சத்துல இந்த கோச்சார ரீதியை எவ்வளவு பாசிட்டிவான பலன்கள் நம்ம சொன்னாலும் அது உங்களுக்கு ஏதோ நெகட்டிவா நடக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும் எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தெளிவா உறுதிப்படுத்திட்டு உங்களுக்கு தசா புக்தி நல்லா இருக்கான்னு ஒரு வாட்டி தெளிவு பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை நீங்க கம்போஸ் பண்ணி பார்க்கும் அது உங்களுக்கு சிறப்பான முறையில் ஒரு புரிதலையும் ஒரு தெளிவும் நமக்கு கொடுக்கும் மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி குரு பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ரிலீஸ் பண்ணிருக்கோம் அந்த பதிவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்டோட லிங்க் தர மறக்காமல் அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேலும் பன்னிரெண்டு ராசி பன்னிரெண்டு லக்னம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஸோ இதுக்கெல்லாம் நாங்கள் பொது பலன்கள் ஒரு ப்ரிப்பேராக நாங்கள் போட்டிருக்கோம் ஸோ அந்த பொது பலன்களை பார்க்காதவங்க மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்க ஸோ அந்த பதிவுகளை நீங்கள் பார்க்கும்போது உங்களை பற்றிய ஒரு புரிதல் ஒரு தெளிவு அந்த பதிவுகள் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும் அதில் உங்களுடைய பிறப்பு முதல் உடைய எதிர்காலம் வரை டோட்டலாக ஏ டு விசிட் தெளிவாக அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க and finally very limited time so be cool stay happy stay healthy and enjoy night.